This video sponsored by Buymote E-Shopping. நாம் வந்து நிறைய ஆப்பில் வந்து நம்ம வந்து நமக்கு தேவையான பொருளை வந்து வாங்கியிருப்போம். விலை கம்மியாக இருக்குது, ப்ராடக்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாம். இந்த வாட்டி நீங்கள் BuyMote E-Shopping இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி இதில் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு திங்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது அண்டு விலை கம்மியாகவும் இருக்குது. நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒரு ரூபாவது கம்மியாக இருக்குது எல்லா ஆப்பை விட. ஸோ எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த BuyMote E-Shopping link என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முடி உதிர்தல் நிறைய இருக்குது. ஸோ அவங்க முடி வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் நீளமாக வளர்கிறதுக்கும் நான் ஒரு டிப்ஸு, சின்ன டிப்ஸாக சொல்ல போகிறேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முடி உதிர்தல் குறைஞ்சிடும். முடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் ஃபேமிலிஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீளமான அடர்த்தியான கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும் எண்ணெய் ஒன்றினை தேங்காய் எண்ணெய், ஆளி விதை பயன்படுத்தி தயார் செய்வது எப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஆளி விதை ஒரு கப், தேங்காய் எண்ணெய் ரெண்டு கப். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணணும்னா, கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் ஆளி விதை சேர்த்து கருகாமல் வறுத்து எடுத்து கொள்ளணும். ஓகேவா? செகண்ட் என்னன்னா, மிக்சர் ஜார் ஒன்றில் இதனை சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து மீண்டும் அதே கடாயில் சேர்க்கவும். தேர்ட், இதனுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மூன்று அல்லது ஐந்து நிமிடங்களுக்கு கொதிக்க வைத்து இறக்கி நன்கு ஆறவிடவும். ஃபோர்த், எண்ணெய் நன்கு ஆறியதும் வடிகட்டி திப்பைகளை நீக்கி சுத்தம் செய்து தனி ஒரு பாட்டிலில் சேமித்து வைக்க கூந்தல் வளர்ச்சி தூண்டும் எண்ணெய் ரெடி.
முறையாக தயார் செய்த இந்த எண்ணெயை வாரம் ரெண்டு முறை கூந்தலுக்கு அப்ளை செய்து நன்கு மசாஜ் செய்து நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் வரை உலரவிடவும். பின்பு மிதமான ஷாம்பு பயன்படுத்தி தலைக்கு குளித்து விடவும். கூந்தலின் ஈரப்பதத்தை தக்க வைக்கும் பண்பு கொண்ட இந்த எண்ணெய் ஆனது கூந்தல் வளர்ச்சி வறட்சியை தடுத்து மிருதுவான கூந்தல் பெற உதவி செய்கிறது. உச்சந்தலையில் சீரான இரத்த ஓட்டத்தை உறுதி செய்து தலைமுடி வேர்க்கால்களை பலப்படுத்தும் இந்த எண்ணெய் அடர்த்தியான உறுதியான கூந்தல் பெற உதவி செய்கிறது. இவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லை. தேங்காய் எண்ணெய், ஆளி விதை, இதை வச்சு நாம் எப்படி இந்த எண்ணெய் செய்யலான்னு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்கள், இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. நாம் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.